Welcome back another video. So இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சில பல ரீல்ஸ் வீடியோலாம் பொறுக்கி வச்சிருக்கோம். அதோட ரியாக்ஷன் தான் பார்க்க போகிறோம்.
என்னடா காலையில இருந்து ஒரே கேர்ள்ஸா ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஏமா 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 என் பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
இல்ல உங்க ஷர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு, பாக்க வேற லட்சணமா இருக்கீங்க. நீங்க கமிட்டடா?
ஆள விடுமாமா.
ஹலோ ஹலோ, ஏங்க ஏங்க இல்லைங்க.
சிஸ்டர், என்ன ஷர்ட் கொடுத்தீங்க? எத்தனை கேர்ள்ஸ் துரத்திட்டு வராங்க?
இந்த ஷர்ட்டை போட்டு போனீங்க அப்ப இப்படிதான் ஆகும். இந்த கலர் மட்டும் இல்லைங்க, பாஞ்சு கலர் இருக்கு நம்ம கிட்ட. எது நீங்க சூஸ் பண்ணி வேர் பண்ணாலும் எல்லாருக்கும் உங்க மேலதான் இருக்கும் இந்த சட்டை.
என்னடா பித்தலாட்டம் இருக்கு?
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
ஏன்டா ப்ரொமோஷனா இருந்தாலும் நியாயம் வேணாமாடா?
என்னால முடியல சார்.
ஏன்டா ஒரு பொண்ணு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தெருவே வருதுடா.
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
அப்ப இந்த மாதிரி சட்டையெல்லாம் நைன்டி கிட்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்றீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஒரு பஸ்ல ரெண்டு கண்டக்டர் வந்து பாத்துருக்கேன்டா, ஆனா ரெண்டு டிரைவர் வந்து இப்பதான்டா பாக்குறேன்.
சும்மா சும்மா, இது எல்லாமே சும்மா.
என்னடா சேரோட்ட மாதிரி போயிட்டு இருக்காங்க.
என்னையா அது உட்கார விட மாட்டேங்கிறாங்க.
எப்படி ஓட்டுவாரு இவரு? ஒரே சீட்ல ரெண்டு டிரைவர் எப்படிடா?
சேரோட்டனா அப்படி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்காரணும்.
மாப்பிள வெளியூர் போயிட்டு இருக்கேன் மாப்பிள. நம்ம இங்க ஒழுங்கா இருந்தாலும் பிரச்சனை நம்மளை தேடி வருது மாப்பிள. பார்த்து வர மாட்டியா? கண்ணை என்ன பொருளையில வச்சிருக்க?
முதல்ல நீ என் மேல இடிச்சிருக்க கூடாது. சரி, தெரியாம இடிச்சிட்டீனா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு நீ ஓடி இருக்கணும். வீணால இங்க வந்து நீ இப்போ உன் உயிரை விட்டு என்ன போயிட்டான்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்னையா போயிட்டேன்.
அவன் கிடக்குறான்.
பேசிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் நின்று கேட்பேன். அவரு பாட்டு போயிட்டு இருக்காரு, இவரு பாட்டு பேசிட்டு இருக்காரு.
நான் தான் சொன்னேனே, வேண்டாம் வேண்டாம், நீதான் கேட்டுக்கல.
இளையராஜாவை இதுதான் டிஃபைன் பண்ணுது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடிஞ்சா அது என்னவா இருக்கும்?
நீங்க எல்லாரும் என்னுடைய டார்ச்சர் எல்லாம் சகிச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? நான் பேசுறது, நான் திட்டுறது, நான் கோபப்படுறது, அதுதான் என்னை வந்து டிஃபைன் பண்ண.
இதெல்லாம் எனக்கு இது தெரிஞ்சாலும் என்னால ஸ்டாப் பண்ண முடியல பாத்தீங்களா? எனக்கு இது தெரியுது, உங்களை டார்ச்சர் பண்றேன், உங்களை கோவப்படுறேன், எல்லாரையுமே வந்து ஒரு மாதிரியா நடத்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது. ஸ்டாப் பண்ண முடியல. இது என்னுடைய நேச்சரா இருக்கு. என்னையே நான் டாலரேட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இது அர்த்தம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்னடா ஒத்துக்கிட்டாரு, ஏதோ உண்மையை ஒத்துக்கிட்டாரு, பரவாயில்ல. அவரே சொல்றாரு அவரால் வந்து அதை வந்து மாத்த முடியல அப்படின்னு. அப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கு நம்ம தான் முன்னால இருந்து போட்டு troll பண்ணிட்டு இருக்கோம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தம்பி, நீ நினைச்சவளே வருவா.
ஒன்னு ரெண்டு மூணு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அட பாவிகளா, இதுக்கு பேராடா புஷ்பாஞ்சலி.
எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்கு சார்.
என்னடா ஒரு லோடே அவர் கழுத்துல போறீங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பாவண்டா அந்த மனுஷன்.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
Excuse me, kiss or slap?
Slap. Slap.
நீ ஸ்கிரிப்ட் பண்ணி எடுத்தாலும் உன்னோட நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கா. உண்மையிலே அடிச்சிட்டா மனுஷன்.
நீங்க பல்லு விளக்குறீங்களா?
நான் பல்லு விளக்குறது இல்லையா?
விளக்குறது இல்லையா?
பன்னெண்டு வருஷமா விளக்குறதே கிடையாது.
நீங்க பல்லு விளக்காட்டி உங்க வீட்டுல திட்ட மாட்டாங்க?
என்னுடைய உரிமை, அது தட்ட மாட்டாங்க. அது
நீங்க பல்லு விளக்காம வெளில போயிட்டு யார்ட்டா பேசுனா
அருமையா இருக்கும். அதாவது அருமை, அதாவது
பேசுனா ஸ்மெல் வராது.
அதாவது
எப்படி திரும்ப திரும்ப பேசுது.
என்னங்க அருமையா இருக்குங்கிறீங்க.
ஏன்
பல்லு விளக்கையா?
மறந்துட்டேன்.
காலையிலயா?
சும்மா ஒரு ஆறு மாசமா.
ரெண்டு நாள் ஒரு நாள் பல்லு விளக்கணும்னா கூட பயங்கரமா நாருங்க. பன்னெண்டு வருஷமா பல்லு விளக்குறீங்க.
ஆறு மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
அருமையா இருக்கும். பக்கத்துல யாரும் ஒரு பத்தடி தூரம் வரைக்கும் யாருமே வர முடியாது. அங்கே நின்று அங்கே நின்றுவாங்க.
என்னால முடியல சார். என்னையா பேசுற நீ? என்னையா பேசுற? What are you talking man?
Qureshi, இந்த டைம்ல ஒரு பஞ்ச் தோணுது. தப்பு. டேய், தப்பு பண்றத மறைக்கிறது தப்பு இல்ல, கருவாட்டுல போடாதது உப்பு இல்ல.
இத சொல்ல துப்பு இல்லன்னு யாராவது கேட்டாங்கன்னா செருப்பால அடி.
ஒரே போல்ல ஸ்மார்ட் அவுட் பண்ற பாரு.
சொல்லி போல
சோசியல் மீடியால இருப்பா இருப்பான் இர்ஃபான், ஆனா அவன் குழம்புல புளி போட்டதை மறைப்பான்.
ஆ, ரங்கராஜ் இப்படி பேசி அறுப்பான்னு சொன்னாங்க.
ரங்கராஜ் தாக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டாரா?
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
யோ குரேஷி, நீ அல்டிமேட்டியா பயங்கரமா பண்ற.
வாழ்க்கையில முத முறையா கல்யாணம் அப்பதான். அதுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன். போன இடத்துல நாய் கடிச்சிச்சு.
நீங்க பார்த்து போவோம், நம்ம வீட்டுக்குள்ள நாய்க்கு போயிடலாம்.
பின்னாடி வந்து கடிச்சதை பாக்கல. குறைக்கிற நாய் கடிக்காது சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நாய் குறைக்கவே இல்லை. கடி
ஏன்னா டைமிங் தெரிக்குது, டைமிங் தெரிக்குதா இல்ல கட் பண்ணி எடிட் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. ஓட மாட்டாங்க தானே அது. கட் பண்ணி எடிட் பண்ணி பாருன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நல்லா இருக்கு.
பின்னாடி வந்து கடிச்சதை பாக்கல. குறைக்கிற நாய் கடிக்காது சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நாய் குறைக்கவே இல்லை. கடி.
எனக்கு தெரிஞ்ச அதே நாயா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதான் சிரிக்குது.
இந்த மாசம் பூரா முப்பது வேலை கடிச்சு தொலைஞ்சிச்சு இந்த மூடாவி.
இது வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்து நீ காதுல வாங்கினதே இல்லல்ல. நீயா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு நீயா ஒண்ணு செய்வ. உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது.
ஏண்டா அது வரைக்கும் மணினே போட்டிருக்கேன், இது என்ன துபாயில ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸா?
என்னடா அப்படியே ஓடிட்டு இருக்காரு. உள்ள உள்ள எதுவும் போட்டிருக்காரா இல்லையா?
பெரிய பையன் செட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிதான்.
கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் களத்தில் கண்டிப்பாக நீங்கள் என்னை எதிர்பார்க்கலாம். அதாவது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வந்து தி டாக்டர் திவாகராகிய நான் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய ஊடகங்கள் வழியாக தெரியப்பட்டுக்கிட்டே வருது. ஸோ என்னோட ஃபாலோவர்ஸும் என்னோட ரசிகர்கள் வந்து நிறைய பேர் இதை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக பொதுமக்களே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
இதெல்லாம் என்னடா ஷாக்கு? இதுக்கு முன்னாடி ஒண்ணு கொடுத்தீங்களே ஒரு ஷாக்கு, அதையே தாங்கிட்டோம், இதை தாங்க மாட்டோமா?
எப்படி பார்த்தாலும் நம்ம பயடா.
இந்த தடவை இந்த தடவை கண்டிப்பா பிக் பாஸ்ல இவர் இருப்பேன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு வந்து பெருசா அதுல வந்து ஷாக்கிங்கே இல்லை. ஏன்னா இதை விட பெருசா ஒரு ஷாக் கொடுத்தாங்க. கோட் படத்துல இவர் நடிக்கிறாருன்னு ஒரு போட்டிங்களா ஒரு போர்டு, அதை மட்டும் என்னால மறக்க முடியாதுடா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
உண்மையிலே ஒரு கோட் படத்துல நடிக்கிறாருன்னு நான் பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறேன்.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்காச்சும் தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
அந்த ஷாக்கையே தாங்கிட்டோம், இதை தாங்க மாட்டோமாடா?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ஸோ ஓகே, இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம்.